வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் மாநகராட்சி முப்பத்தி மூன்றாவது வார்டு பகுதிகளில் ஆணையாளர் திடீர் ஆய்வு. பிரச்சனைகளுக்கு நடவடிக்கை மேற்கொள்ள பணியாளர்களுக்கு உத்தரவு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட முப்பத்தி மூன்றாவது வார்டு பகுதியில் இன்று அதிகாலையில் மாநகராட்சி ஆணையாளர் திடீரென ஆய்வு மேற்கொண்டதில் பரபரப்பு ஏற்பட்டது. கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று மாநகராட்சி மாமன்றம் கூட்டம் நடைபெற்றது. அப்போது கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் கே கோபிநாத் மற்றும் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் உள்ளிட்டோர் மாமன்ற கூட்டத்தில் பங்கேற்றனர். அப்போது நேரடியாக மாமன்ற உறுப்பினர்களின் வார்டு பகுதி பிரச்சனைகள் குறித்து கோரிக்கைகளை முன்வைத்து பேசினார்கள். முப்பத்தி மூன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி இந்திராணி முனிராஜ் தனது வார்டுகளில் குடிநீர் வடிகால் வெளியேறுதல், ரேஷன் கடை குப்பை அகற்றுதல் மற்றும் அந்த பகுதியில் நிலவும் கடுமையான போக்குவரத்து நெரிசல் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை முன்வைத்து அதற்கு நடவடிக்கை மேற்கொள்ள கோரி பேசினார்கள். கூட்டத்திற்கு பின்பு மாமன்ற உறுப்பினர்களின் பிரச்சனைகள் குறித்து கோரிக்கைகளுக்கு துரிதமான நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என மாநகராட்சி ஆணையாளருக்கு உத்தரவிடப்பட்டது. இந்த நிலையில் மாநகராட்சி ஆணையாளர் ஸ்ரீகாந்த் அவர்கள் இன்று அதிகாலையில் முப்பத்தி மூன்றாவது வார்டுக்குட்பட்ட சாந்திநகர் மேற்கு உள்ளிட்ட பகுதிகளில் திடீரென ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் பொழுது அங்குள்ள பிரச்சனைகளை நேரில் பார்வையிட்ட மாநகராட்சி ஆணையாளர் சம்பந்தப்பட்ட மாநகராட்சி ஊழியர்களுக்கு நடவடிக்கை மேற்கொண்டு தீர்வு ஏற்படுத்த உத்தரவிட்டார். மேலும் அங்குள்ள பொதுமக்களிடையே பேசிய ஆணையாளர் முன்வைக்கப்பட்டுள்ள அனைத்து பிரச்சனைகளையும் முன்னுரிமை அடிப்படையில் தீர்வு காணப்படும் என உறுதியளித்தார். இந்த ஆய்வின் போது காங்கிரஸ் மாவட்ட துணைத் தலைவர் வி எம் பிரவீன்குமார், சாந்திநகர் மேற்கு குடியிருப்போர் நலசங்க பொதுச் செயலாளர் எஸ் பன்னீர்செல்வம், தலைவர் வி சுப்பிரமணி, பொதுச் செயலாளர் ஜெயகாந்த், துணைத் தலைவர் தேவராஜன், இளைஞர் செயலாளர் இளங்கோ, ஆலோசகர் Ramamurthy, social consumer welfare state secretary Devaraj, Mujith Mani, அரசு அதிகாரிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பேட்டி திருமதி இந்திராணி முனிராஜ், முப்பத்தி மூன்றாவது மாமன்ற உறுப்பினர், ஓசூர் மாநகராட்சி. Ethir Neechal செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
காலை வணக்கம். என்னுடைய பெயர் பன்னீர்செல்வம். சாந்தி நகர் மேற்கு குடியிருப்பு நல சங்கத்தினுடைய செக்ரட்டரியா இருக்கேன் நான். நமது மாமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய இந்திராணி அவர்களுடைய அன்பான வேண்டுகோளை ஏற்று பல வருடமாக பொதுமக்களுடைய அடிப்படை தேவைகள் என்னன்றதை நம்ம அவர்கிட்ட நம்ம மனு கொடுத்தோம். அந்த அடிப்படையில் வந்து நம்ம மாமன்ற உறுப்பினர்கள் நம்ம மாநகராட்சியினுடைய கமிஷனரை அழைத்து வந்து ஸ்பாட்லயே வந்து என்னென்ன ப்ராப்ளங்கள் இருக்கு, லைப்ரரியை எங்கெங்க அமைக்கலாம், அடிப்படை தேவைகள் என்னென்ன பண்ணாம இருக்காங்க, குப்பையை எங்கெங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க, அந்த குப்பையை ரிமூவ் பண்றதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்றது மாதிரியாவும் தொடர்ந்து குடிநீர் வந்து கொண்டிருக்கிறதா அப்படின்றத ஆய்வு செஞ்சாங்க.
முக்கியமா வந்து நம்ம ரேஷன் கடையில வந்து எந்தெந்த ஆக்கிரமிப்புகள் இருக்கு, அங்கே உள்ள இருக்கக்கூடிய அந்த பில்டிங்குடைய கண்டிஷன் எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி ஆய்வு செஞ்சாங்க. பட் நாங்க ஒவ்வொரு முறை சொல்லியிருந்தாலுமே அரசு மூலமா அதிகாரிகள் வந்து பார்த்து ஆய்வு பண்றாங்களே தவிர இதுவரைக்கும் பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்யல. இப்ப இருக்கக்கூடிய நமது மாமன்ற உறுப்பினருடைய வேண்டுகோளை ஏற்று ஆணையாளர் அவர்கள் வந்து பண்ணும்போது இவர் அனைத்தையும் செஞ்சு கொடுப்பான்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் இந்திராணி, சாந்திநகர் முப்பத்தி மூணாவது வார்டு கவுன்சிலர். நான் எங்க ஏரியா மக்களுக்கெல்லாம் ரொம்ப அடிப்படை வசதி இல்லைன்ட்டு நிறைய பச நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. அதனால நம்ம நல சங்கத்து மூலியமா எங்களுக்கு லெட்டர் கொடுத்தாங்க. இந்த இது மாதிரி வேணும், இது மாதிரி வசதி இல்லை, குப்பை போடுறது, தண்ணி எவ்வளவு நாளுக்கு வருது, ஆஹ் நம்ம யூஜிடி வர்றதுனால நம்ம பத்து வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த ரொம்ப முக்கியமான இடத்துல ட்ரைனேஜ் போட்டுதான் ஆகணும், கல்வெட்டுக்கள் எழுதி கொடுத்திருந்தோம். இப்போ இருபத்தி ஒன்னாம் தேதி மாமன்ற கூட்டத்துல நான் கமிஷனர் கிட்ட பேசியிருந்தோம். நீங்க எல்லாம் ரொம்ப பிரச்சனையா இருக்கு, இதெல்லாம் வந்து பாருங்க, நீங்க நேர்வு ஆய்வு பண்ணாதான் எங்களுக்கு இதெல்லாம் சரியா போகுது, லைப்ரரி வேணும், நம்ம இருக்க ரேஷன் கடைக்கு வந்து அதெல்லாம் சர்வே பண்ணி போயிருக்க பழந்திருக்கிறதெல்லாம் கரெக்ட் ரெடி பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருந்தோம். சரிம்மா பென்சிங் போடுறோம்னு சொல்லியிருந்தோம்.
கம்பி வேலி போடணும்.
சொன்னதா சரிம்மா நான் வந்து பாக்குறேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு வந்து காலையிலேயே அவங்க ஏழரை மணிக்கெல்லாம் வந்து எனக்கு போன் பண்ணாங்க, வந்துட்டோமா ஏரியாக்கு வாங்கன்ட்டு. அப்ப நம்ம இங்க பொதுமக்கள் எல்லாம் கூப்பிட்டு வாங்க நம்ம என்னென்ன இருக்கு கோரிக்கை சொல்லலாம்னு சொன்னோம். அதுல ஆய்வு பண்ணதால இப்போ சம்பு கிட்ட வந்து பார்த்தாங்க, ட்ரைனேஜ் எது எது பைப்பு உள்ள போயிருக்கு, ட்ரைனேஜ்குள்ள போடல மாத்த சொன்னாங்க. ரொம்ப தண்ணி வெளியில போகாத சின்ன சின்ன ட்ரைனேஜுங்கெல்லாம் நிறைய இருக்கு, அதெல்லாம் மாத்தி கொடுக்க சொல்லி இப்ப அப்ப எழுதி ஜெயிக்க சொன்னாங்க. சாயந்தரம் ஆறு மணி ஆச்சுன்னா எதுவும் வண்டி போக முடியல, பசங்க நடந்து போக முடியல, அதுக்கெல்லாம் சர்வே பண்ணி மார்க் பண்ணி நம்ம ரோடு எவ்வளவு இருக்கு அது பண்ணி ட்ரைனேஜ் கட்டி தரோம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னது எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையோட இப்போ வந்து கமிஷனர் வந்து நல்லபடியா சொல்லியிருக்காங்க. எல்லாம் பண்ணலாமா பார்க்கலாமா, நாளைக்கு வந்து எல்லாம் இன்னொரு வாட்டி வந்து பாக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. மக்களுக்கு எல்லாம் இப்போ கூட்டம் வந்து சொல்லியிருக்கிறோம், அதுல செஞ்சு கொடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில நாங்க எல்லாம் எதிர்பார்க்கிறோம்.
எந்தெந்த ஏரியா ஆய்வு பண்ணாங்க இன்னைக்கு?
சாந்தி நகர் ஃபர்ஸ்ட் கிராஸ், அங்க சிசி நகர், இப்போ இங்க ஃபோர்த் கிராஸ் ஒன்று பார்த்தாங்க, ராகவன் தேட்டர் ஆப்போசிட்ல ஒன்று பார்த்தாங்க, கேஎஃப்சி அந்த ரோடு கிட்ட ரொம்ப டிராபிக் ஜாம் ஜாஸ்தி ஆகுதுன்னு சொல்லி ரேஷன் கடை கிட்ட இது
இந்த ரேஷன் கடை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு இல்லாம இருக்க?
இல்ல இருக்கு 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 பழந்திருக்கு, அதை வந்து சரி பண்ணி கொடுக்கணும்.
பழுதடைந்து இருக்குது. ஜாஸ்தியா இருக்கு.
அது சர்வே பண்ணி நிறைய நாய்ங்க வருது, லைட் இதெல்லாம் வேணும்ல, அதெல்லாம் வந்து இப்போ பார்த்தாங்க. பார்த்துட்டு இதுக்கெல்லாம் பென்சிங் போட்டு ரெடி பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. பார்த்து இன்னொரு நாள் வந்து எல்லாம் பாக்குறாங்க, அது செஞ்சு கொடுப்பாங்க அந்த நம்பிக்கையோட எல்லா மக்களும் இருக்காங்க. அந்த செஞ்சு பின்னாடி இன்னொரு வாட்டி நம்ம அவங்களுக்கு கூப்பிட்டு நன்றி சொல்லணும். Thanks.
துணைத் தலைவர் நான். சப் கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து ரயில்வே மேம்பாலம் வரைக்கும் அதிகமான ஆக்கிரமிப்பு இருக்குது.
அந்த வந்து வணிக வளாகங்கள்லாம் வந்து தங்களுக்கு அப்ரூவல் வாங்கின அந்த இடத்த வந்து அவங்க இருசக்கர வாகனம் மற்ற இது பயன்படுத்தாம அதை அவங்க சொந்த இதுக்கு பயன்படுத்தி கொண்டு அவர்களுக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் எல்லாம் பொது ரோட்ல நிறுத்துறதுனால இங்க வந்து போக்குவரத்து மிகவும் மோ மோசமான நிலையில் இருக்கிறது என்பதை நாங்க வந்து பல முறை மாமன்ற உறுப்பினர், கமிஷனர் எல்லாருக்கும் நாங்க கடிதம் கொடுத்தோம். அதெல்லாம் வாங்கி பார்த்துட்டு இன்னைக்கு வந்து அந்த ஆக்கிரமிப்புகள் எல்லாம் கமிஷனரும் நம்ம மாமன்ற உறுப்பினரும் நேர்ல பார்த்து ஆமா இதெல்லாம் வந்து சர்வே பண்ணி நாங்க வந்து என்கரேஜ்மெண்ட் ரிமூவ் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம மாமன்ற உறுப்பினர் என்ன பிரச்சனையை வந்து தெளிவா வந்து கமிஷனருக்கு வந்து எங்கள் முன்னிலையில அவங்க வந்து எல்லாம் விளக்கமா எடுத்து சொன்னாங்க. அதே மாதிரி டான் பாஸ்கோ ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல அரசு நிலம் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு சென்ட் இருக்குது. அந்த நிலத்தை வந்து எடுத்து அங்க வந்து ஒரு வரி வசூல் மையம், லைப்ரரி இதெல்லாம் நம்ம அந்த கட்டினா அது வந்து ஒரு மெயின் பிளேஸ்ல இருக்கிறதுனால மக்கள் பயன்படுத்துறதுக்கு இதா இருக்கும் அப்படின்னு சொன்னோம். அப்புறம் வந்து ராஜகால்வாய் ராஜகால்வாய் வந்து அதனுடைய ஆக்கிரமிப்புகள் அகற்றி ராஜகால்வாய் ஆக்கிரமிப்பு அகற்றி அங்க வந்து நிறைய அரசு நிலம் இருக்குது. அதுக்கெல்லாம் பென்சிங் போட்டு அது ஒரு பார்க்கு மாதிரி செஞ்சுக்க சொல்லி காட்டினோம். அதெல்லாம் ஆவணம் செய்வதாக நம்ம மாமன்ற உறுப்பினர்களும் எங்களிடமும் கமிஷனர் வந்து உறுதியளித்திருக்கிறாரு. எங்களுக்கு வந்து இன்றைய இந்த காலை வந்து அவங்க வந்து இந்த எங்களுடைய பிரச்சனைகளை வந்து நேரடியா எங்ககிட்ட கேட்டு எங்களுக்கு வந்து அதை நிவர்த்தி பண்ணி கொடுக்குறோம்னு சொன்னது மிகவும் மகிழ்ச்சிகரமா இருக்குது. அதன்படி அவங்க எல்லாம் ஓரளவுக்கு எங்களுக்கு அந்த வேலைகள்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. நாங்க எல்லாருமே மகிழ்ச்சி அடைவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.